தவெகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு கட்சி துண்டை அணிவித்து விஜய் வரவேற்பு அளித்துள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ பதவியை நேற்று ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை தவெக தலைவர் விஜயுடன் செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் இன்று காலை 10 மணியளவில் சட்டைப்பையில் ஜெயலலிதா புகைப்படத்துடன் பனையூர் அலுவலகம் சென்ற செங்கோட்டையன் மீண்டும் விஜயுடன் ஆலோசனை நடத்தினார். சுமார் 1 மணி நேரத்திற்கு பிறகு இருவரும் ஒன்றாக வெளியே வந்தனர். இதனைத் தொடர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்ட செங்கோட்டையனுக்கு பூங்கொத்து கொடுத்த விஜய் கட்சி துண்டை அணிவித்து வரவேற்றார். உறுப்பினர் அட்டையை வழங்கிய விஜய்க்கு எம்ஜிஆரின் சுயசரிதையான நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்தை செங்கோட்டையன் பரிசாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் முன்னாள் எம்பி சத்யபாமா உட்பட தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் ஆதரவாளர்களுக்கு கட்சி துண்டை அணிவித்து விஜய் வரவேற்றார். இந்நிலையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள விஜய், செங்கோட்டையனின் அரசியல் அனுபவம் தவெகவிற்கு உறுதுணையாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன்.
தவெகவில் செங்கோட்டையன் இணைந்தது குறித்து தான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.
செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் அதிமுகவின் வாக்கு வங்கி குறையும் என்று கூற முடியாது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அதில் போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது. தேர்தலுக்கு பின்னால் தான் அதனுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே சொல்ல முடியும்.